அதாவது செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமாரை இன்னி வரை கைது பண்ண வக்கற்ற துப்பற்ற காவல்துறை. ஏன்னா 1.5 வருஷம் ஆச்சு, ஏன் கைது பண்ணலை? இல்லை அதிகார வர்க்கமே ஒளிச்சு வச்சிருக்கா தெரியல. அதே மாதிரி மாண்புமிகு பிரதமரை கண்டந்துண்டமாக வெட்டுவேன்னு சொன்ன தாமோ அன்பரசனை இன்னும் கைது பண்ணாமல் மந்திரி சபையிலையும் வச்சிருக்கார் ஒரு முதலமைச்சர். ஒரு முறைகேடான அரசாங்கம் இது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீசையை முறுக்கிக்கிட்டு நாள் பூரா தேடு தேடுன்னு தேடி பாவம் ஒரு பெண்மணி கஸ்தூரியை கைது பண்ணிட்டாங்களாம். பெரிய பஹாதூரி பராக்கிரமம் காட்டியிருக்கு தமிழ்நாடு போலீஸு. ஆனால் எனக்கு நீதித்துறை கிட்ட ஒரு வேண்டுகோள் இருக்குது. அவங்களுக்கு பாதுகாப்புக்கு நீதித்துறை என்ஷூர் பண்ணணும். காரணம், ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும் பொழுது தான் சவுக்கு சங்கர் கை உடைக்கப்பட்டது. அதனால் தமிழக காவல்துறை, தமிழக அரசாங்கம் எவ்வளவு மோசமாக வேணாலும் நடந்துக்கும். ஒரு பெண்மணியை கைது பண்ணியிருக்கீங்க, அது I leave it to court. ஆனால் இந்த அரசாங்கம், இந்த காவல்துறை நேர்மையாக நாகரிகமாக நடக்காது அப்படிங்கிறது சவுக்கு சங்கர் வழக்கில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா when he was in judicial custody அவர் கையை உடைச்சிருக்காங்க. அதனால் ஒரு பெண்மணிக்கு தக்க பாதுகாப்பு வேணும். அதனால் வந்து நீதித்துறை தான் இதை என்ஷூர் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்னா.